முன்னேற்ற கழகம் என்பது புரட்சித் தலைவருடைய புனித பெயரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சித் தலைவர் அம்மாவால் வழிநடத்தப்பட்ட இயக்கம். இன்றைக்கு மூன்றாவது தலைமுறையாக எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், வருங்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் அவர்கள் இன்றைக்கு களத்தில் இறங்கியிருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு நான் எண்ணி பார்க்கிறேன், எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள், எங்கு பார்த்தாலும் இளைஞர் பட்டாளங்கள். இதை வெல்வதற்கு தமிழகத்திலே எந்த சக்தியாலும் முடியாது என்ற வரலாற்றை நீங்கள் படைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக இந்த வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு வருகின்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்களுக்கும், ஊராட்சி ஒன்றிய குழுவுடைய தலைவர் சகோதரர் செல்வம் அவர்களுக்கும், இந்த பகுதியிலே அதே நேரத்தில் இங்கே வருகின்றிருக்கிற சிவராஜ், அதே போன்று தமிழ்ச்செல்வி, சரவணன், இந்த பகுதியில் இருக்கிற பவுன்ராஜ், விஜயகுமார், திருமூர்த்தி, கணேஷ், நம்முடைய பழனிசாமி மற்றும் இந்த கழகத்திலே தங்களை உயிரென மதிக்கின்ற அன்பிற்கினிய அருமை சகோதரன் பாலன், பழனிசாமி, பிரகாஷ் பாலாஜி, ரமேஷ், சோழன், சேகர், அதே போல லோகநாதன், அன்பு சகோதரர் கொத்துக்காடு பெரியசாமி, காளியப்பன், சின்னசாமி, ரங்கன், திலீப்குமார், சித்ரா தேவி, கார்த்தியா, விமலா தேவி, ஸ்ரீதர், அதே போல இளைஞர் பட்டாளமாக இருக்கின்ற நீண்ட நாள் இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பிரதீப் குமார், பிரபு, விக்னேஷ், ஈரோடு மா இளைஞரணியுடைய அமைப்பாளர் வினோத்குமார், மேற்கு மாவட்ட மருத்துவமனையுடைய டாக்டர் அபிலேஷ், அதே போல முரளி விஜய், பண்ணாரி, ரகுபதி, இங்கேயும் ஒரு பண்ணாரி இருக்கிறார், ரமேஷ், இளைஞர் அமைப்பாளர் கமல்.
ராஜ்குமார், வெற்றி, ஜம்பு சாந்தி, கங்கா, மஞ்சுளா, சதீஷ்குமார், அதே போல பாரதி, வெள்ளிங்கிரி, நகர கழகத்தில் கணேசன், சுரேஷ், ரமேஷ்குமார், ரவிக்குமார், தமிழ்ச்செல்வன், ரமேஷ், அமைப்பாளர் யுவராஜ், அமைப்பாளர் ரகுபதி, கழகத்தினுடைய பேரூராட்சி ரகுபதி, இந்து பிரசாந்த், அமல் செல்வராஜ், வடிவேலு, கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், சேகர், ரங்கநாதன், ரங்கன், ஆறுமுகம், ஹரி, ரங்கராஜ், பாலமுருகன், முனிராஜ், வக்கீல் பழனிசாமி, தம்பி சுப்பிரமணியம், அன்பு சகோதரர் குறிஞ்சிநாதன், அன்பு சகோதரர் அருள் ராமச்சந்திரன், அன்பு சகோதரர் செந்தில், ஆறுமுகம், பழனிசாமி, கார்த்தி, தினேஷ், இளங்கோவன் மற்றும் அசோக்குமார், மணி, மூர்த்தி, சபரி, கார்த்தி, சதீஷ், ராமமூர்த்தி, ராமச்சந்திரன், யுவராஜ், தேவேந்திரன், மோகன்குமார், சரவணன், பழனிசாமி, செல்வன், தங்கவேல், திருவேங்கடம், சிவசக்தி, ஜெகநாதன், மதுசூதன், தங்கமணி, சதீஷ்குமார், ஆழ்வார் செந்தில், ஜெயபிரகாஷ், கணேசன், கவுன்சிலர் அருள் மற்றும் இங்கே டெய்லர் முத்துசாமி, சின்னரங்கசாமி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு என்ற ஒரு அறிக்கை பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக அவருடைய தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஒரு பத்திரிகையாளரை நம்பி பேசுகிற போது இந்த இயக்கம் ஒரு கவுன்சிலாக வெற்றி பெற்றிருக்கிறார் என்று கேட்டார். இந்த இயக்கம் நாளை காணப்போவது இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர் அறிவிங்கள் என்று ஒரு கவுன்சிலர் ஒரு இடத்தை கூட உங்களால் வெற்றி பெற முடியாது. இணையதளங்கள் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அவரை ஆட்சி கட்டிலே அமர்வதை வரையிலும் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற நீங்கள் தூங்கப் போவதில்லை, எனக்கு நன்றாக தெரியும். நாங்களும் சில நேரங்களில் இப்படி அழைப்போம். அழைக்கின்ற போது நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கூட்டத்தை கூட்டுவோம் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் இவ்வளவு பேர் இங்கே ஆர்ப்பரித்து நிற்கிறேன் என்று சொன்னால் உங்களை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் இங்கே தமிழகத்திலே முடியாது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயக்கம் காணுகிற போது இதே உற்சாகம். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எண்பத்தி ஏழு இயக்கம் பிரிந்ததற்கு பிறகு இதே உற்சாகம். இன்று மூன்றாவது தலைமுறையாக இளைஞரின் எழுச்சி நாயகனாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கப் போகிற ஆற்றல் மிக்க சக்தியாக விஜய் வருகிறார். நான் பல இடத்திலே கேட்டேன். நான் இயக்கத்திலே இணைந்ததற்கு பிறகு அப்போது கேட்கிற போது ஒவ்வொருவரும் சொன்னார்கள், உங்கள் குழந்தை என்ன சொல்கிறது என்று நான் கேட்டேன் பத்திரிகையாளரை பார்த்து. அவர் சிரித்துக் கொண்டே, நம்முடைய வெற்றி நாயகன், இளைஞரின் எழுச்சி நாயகன், அவருக்குத்தான் நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று எங்கள் குழந்தைகள் எங்களை வற்புறுத்துகிறார் என்று சொன்னார். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், உங்கள் பணி சாதாரண பணிகள் அல்ல, இது செயல் வீர கூட்டம். நீங்கள் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை. நம்மால் பத்தோட்டுக்களை அழைத்து வந்து இந்த தமிழகத்தில் நம்மை எதிர்க்கின்றவர்கள், எதிர்க்கின்ற சக்தி எதுவாக இருந்தாலும் அதை வீழ்த்துகிற சக்தி நம் கையிலே இருக்கிறது என்ற வரலாற்றை நீங்கள் படைத்திட வேண்டும். நான் சொல்வதற்கு காரணம், உங்களை போன்ற ஆற்றல் மிக்க சக்திகள், உங்களை போன்ற இளைஞர்கள் எழுச்சி உணர்வோடு இங்கே இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பல நாட்கள் இதற்காக தியாகம் செய்திருக்கிறீர்கள். தியாக வேலையை தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எங்களை போன்ற உறுதுணையாக நின்று உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணங்களை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் உங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு, உங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் சமுதாயத்தில் ஒரு அந்தத்தை உருவாக்குவதற்கு எங்களை போன்ற ஒரு உறுதுணையாக நின்ற அந்த பணிகளை ஆற்றுவோம் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், சட்டமன்ற தேர்தல் மிக விரைவில் வர இருக்கிறது. நாம் அனைவரும் செல்ல வேண்டும். நம்முடைய பகுதியில் இருக்கிற பூத்துகளை சரியாக இருக்கிறதா? அதற்கான ஒன்பது பேர் கொண்ட குழுக்கள் அங்கே இருக்கிறதா? அந்த குழுக்கள் மூலமாக நாம் வெற்றி பெறுவதற்கு எந்த வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. ஆக இளைஞர் ஒன்றாக இணைந்திருக்கிறீர்கள். மக்கள் சரியாக பயணங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். மக்கள் மனதிலே எதிர்கால தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரே சக்தி நம்முடைய இளைஞருடைய எழுச்சி நாயகனாக இருக்கிற எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் ஒருவரால் தான் முடியும் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் அதுதான், நாம் செய்ய வேண்டிய பணிகள் அதுதான்.
நாம் அவருக்காக உறுதுணையாக நின்று எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய லட்சிய பயணம் என்பது அவரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற லட்சிய பயணத்திலே நம்முடைய பயணங்கள் அமைந்திட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அப்படி வருகிற போதுதான் ஒரு ஆட்சி மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும். எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாறு திமுக தொண்ணூத்தோரு இடம். ஆனால் எதிர்கட்சி மறந்துவிடக் கூடாது. ஒரு நிமிடம் நாம் தூங்கினால் எதிரிகள் எப்படி வாக்களை அளிப்பார்கள், எப்படி வாக்களை மறைப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இளைஞராக இருக்கிற நீங்கள் இந்த செயல்வீரர் கூட்டம் பொதுக்கூட்டம் அல்ல. ஆர்ப்பரித்து வந்தீர்கள். காலை வருவது எனக்கும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் உங்களை போன்ற இளைஞரோடு பேசுகிற வாய்ப்பு, உங்களை போல இளைஞரிடத்திலே உரையாற்றுகிற வாய்ப்பு, உங்களை போன்ற இளைஞரிடத்திலே எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு நான் உங்களோடு இணைந்த அந்த பணிகளை ஆற்றி வருகிறேன். ஏன் சொன்னால் நாளை மறுதினம் இங்கே கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. விளக்கங்களை இங்கே நாங்கள் சொல்ல இருக்கிறோம். எப்படி நம்முடைய பயணங்கள் அமைந்திட வேண்டும் என்பதை நாம் ஆய்ந்துதான் அந்த பணங்க பயணங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். வெற்றி என்ற இலக்கை நாம் எட்டிவிட்டோம். ஆனால் இலக்கை எட்டுவதற்கு என்னென்ன அடிப்படை தேவைகளை நாம் செய்ய வேண்டுமோ அந்த அடிப்படை தேவைகளை சரியான முறை செய்துவிட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியும் விஜய் யாரை நிறுத்துகிறார்களோ அவர்களால் வெற்றி பெற முடியும். அந்த வரலாறு தமிழகத்திலே உருவாகும். அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நீங்கள் தான், மறந்துவிடக் கூடாது. நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், உங்களுடைய கண் பார்வை, நீங்கள் எந்த திசை நோக்கி செல்கிறீர்கள் அந்த திசை நோக்கி மக்கள் உங்களோடு பயணம் செய்வார்கள். மக்கள் பயணம் செய்து மட்டுமல்ல, உங்களால் இருக்கின்ற வாக்காளராக இருக்கிற இன்றைக்கு ஏறத்தாழ எல்லோரும் சொன்னார்கள், இந்த இயக்கம் எங்கே இருக்கிறது என்று கேட்பார்கள். நான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்குற போது நூறு நாட்கள் தான் இந்த இயக்கம் ஓடும் என்றார்கள். ஆனால் மூன்று முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஐந்து முறை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், நாளை தமிழகத்தை ஆளப்போவதுதான் உங்கள் இளைய தலைமுறையில் இருக்கிற வெற்றி நாயகன் விஜய் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. எல்லோரும் சொன்னார்கள், நீங்கள் எதை வைத்து தேர்தலை களத்தில் நிற்கப் போகிறீர்கள்? அண்ணா திமுக சாதனையை சொல்லுகிறது, திமுக சாதனையை சொல்லுகிறது சொன்னார்கள். நாங்கள் சாதனை படைக்கப் போகிறோம், மறந்து விடாதீர்கள். அவர் சாதனை தான் சொல்ல முடியுமே தவிர சாதனை படைக்கின்ற காலம்.
விரைவில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒரு ஆட்சி, ஒரு இயக்கம் ஆளுகிற போதுதான் சாதனை சரித்திரத்தை படைக்க முடியும். அதற்கு என்ன விட்டிட வேண்டுமோ காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலே சரியாக சொல்லியிருக்கிறார். எல்லோருக்கும் வீடு, எல்லோருக்கும் இருசக்கர வாகனங்கள், பொருளாதாரத்திலே இளைஞர் அத்தனை பேர் உயர்த்திட வேண்டும். தானாகவே தன் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு என்ன திட்டங்கள் தேவையோ அந்த திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற பெண்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும், சட்ட ஒழுங்கை பேணி காக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் ஒரு தூய்மையான தமிழகத்தை உருவாக்குவதற்கு, சட்ட ஒழுங்கை பேணி காப்பதற்கு, அமைதி பூங்காவாக தமிழகத்தை உருவாக்குவதற்கு அயராது உழைத்து வருகிறார். அவரை வெற்றி பெறச் செய்வது மட்டுமல்ல, வரலாற்றை படைக்கிற தலைவராக என் எதிர்காலத்தை உருவாக்கி காட்டுவோம். இவர் சொல்லுகிறார்களே, இவர் நாளை எங்கே செல்ல போகிறார்? இன்னைக்கு கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார். அவர் எங்கே இருந்து சென்றார், எத்தனை தேர்தலில் தோல்வி அடைந்தார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், சவால் விடுகிறார், ஒரு வார்டு கூட ஜெயிக்க முடியாதுங்கிறார். நான் அவருக்கு சொல்கிறேன், அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்தில் டெபாசிட்டை இழக்க செய்வதுதான் நம்முடைய வெற்றி என்று நான் சொல்ல வேண்டும். அந்த முடிவினை நீங்கள் மேற்கொண்டிட வேண்டும். ஏன்னு சொன்னால், யார் நம்மை பாடம் புகட்டுகிறார்களோ, யார் நம்முடைய காலை மிதிக்கிறார்களோ, யார் நம்மை தவறாக பேசுகிறார்களோ அவருக்கு பாடம் புகட்டுகிற இளைஞராக இருக்கிற நீங்கள் கொளுத்தெழுத வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கையில தான் இருக்கிறார். எனக்கு தெரியும், தேர்தலை தேடிக்கொண்டிருக்கிறார். திருநெல்வேலியை நிற்க சொல்லுங்கள், நான் நிற்கவில்லை, வேறு இடத்திற்கு தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் தேடிக்கொண்டே இருப்பார். நம்முடைய இளைய தலைவராக இருக்கிற இளைஞர் எழுச்சி நாயகன் எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற விஜய் அவர்கள் எங்கு வேண்டுமானால் தேர்தல் நிற்பார். நிற்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய அவரே தான், வேற யாரும் இல்லை. அவர் முகம்தான் அங்கே தெரியுமே தவிர வேறொன்றும் இல்லை. நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், மக்கள் மனம் மாறி இருக்கிறது, மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஒரு தமிழகத்திலே ஒரு சிறந்த ஆட்சி, தெளிவான ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் துடிக்கிறார்கள். ஆகவேதான் ஆர்ப்பரித்து நீங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறீர்கள். இரண்டு ஆட்சியும் ஆண்டு கொண்டிருக்கிறது, ஆண்டு முடிந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு புதிய ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும். அவர் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் இன்றைக்கு கணக்காக இருந்து கொண்டிருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்திலே பேருந்து நிலையத்திலே மட்டுமல்ல, பல இடங்களிலே ஒரு பத்திரிகை நண்பர்கள் அங்கே செய்தியை சேகரித்தார்கள். இருநூத்தி முப்பத்தி ஒன்று ஓட்டு, இருநூத்தி முப்பத்தி ஒன்று ஓட்டு. அதை எண்ணி பார்க்கிற போது நூத்தி முப்பத்தி ஒன்று ஓட்டு விஜய்க்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது.
பத்தோட்டு நோட்டா. திமுகவுக்கு அறுபத்தி ரெண்டு ஓட்டு, சீமானுக்கு பதினான்கு ஓட்டு, அண்ணா திமுக முப்பத்தோரு ஓட்டு. எல்லாமே கூட்டினாலும் கூட இருநூத்தி முப்பத்தி ஒன்னு இங்கே, நூத்தி முப்பத்தி ஒன்னு இங்கே, நூத்தி முப்பத்தி ஒன்னு இடத்தை பிடிக்கிற ஏன் எதிர்கால தமிழகத்தை ஆளக்கூடிய விஜய் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இது நேற்றைய முன்தினம் உங்கள் செய்திகளை பார்த்திருக்க கூடும். ஐ மக்கள் எல்லோரிடத்திலும் அப்படித்தான் இருக்கிறார். ஒரு பெண்மணி இடத்திலே கேட்டார், இவர் நடிகர் தானே என்று சொன்னார். ஏன் நடிகர் ஆளவில்லையா என்று கேட்டார் அந்த பெண்மணி. ஆள முடியும், ஆளுகிற சக்தி அவரிடத்தில் இருக்கிறது. ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டுக்கு வருகிற வருமானத்தை தேவையில்லை என்று சொல்லிவிட்டு பொதுமக்களுக்காக நான் சேவை செய்கிறேன் என்று வந்திருக்கிற ஒரு வரலாறு படைத்த தலைவன். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எதுவும் எனக்கு தேவையில்லை, மக்களுக்கு பணியாற்றுவதற்காக ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டிற்கு வருகிற வருமானத்தை நான் இழப்பானாலும் கவலை இல்லை, சுகத்தோடு வாழ விரும்பவில்லை. மக்கள் கண்ணீர் சிந்துகிற மக்களுக்காக என் உயிர் மூச்சுள்ளவரை நான் அவர்களுக்காக பாடுபட வேண்டும் வந்திருக்கிறான். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், அப்படிப்பட்ட தலைமை இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, நமக்கும் கிடைத்திருக்கிறது, எனக்கும் கிடைத்திருக்கிறது. ஆகவே மகிழ்ச்சியோடு இந்த பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் என்பது முதல் முதலே சத்தியமங்கலத்திலே நாம் துவங்கி இருக்கிறோம். சத்தியம் என்பது ஒரு வரலாறு படைக்கும். சக்தியை மிஞ்சுவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. சிவனும் சக்தியும் ஒன்றாக இணைந்திருக்கிறார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நம் பின்னாலே இருக்கிறார். ஒரு கண்ணத்தை காட்டினால் மறு கண்ணத்தை காட்டு என்று இயேசுபிரான் இருக்கிறார். அதை போலதான் இஸ்லாமிய பெருமக்கள் சொல்கிறார்களே நபிகளை பற்றி, அவரும் நம் பின்னாலே நிற்கிறார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஜாதி மத பேதமற்ற சமுதாயத்தை தமிழகத்திலே உருவாக்க வேண்டும் என்று லட்சிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணம் வெற்றி பயணமாக அமையும். இந்த பயணம் வெற்றி பயணம் மட்டுமல்ல, ஒரு வரலாறு படைக்கின்ற பயணமாக அமையும். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்று காலையிலே பார்த்திருக்க கூடும் பாண்டிச்சேரியை குலுங்கி போய்விட்டது. தமிழ்நாட்டிற்கு வந்தால் என்ன ஆகும்? எல்லோரும் கேட்டார்கள். இடத்திலே பல கண்டிஷன். பதினாறாம் தேதி நடைபெறுவது பதினெட்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எண்பத்தி நான்கு கண்டிஷன்ஸ். இதுவரையும் இந்திய நாட்டின் வரலாற்றில், உலக வரலாற்றில் எண்பத்தி நான்கு கண்டிஷன் போட்டு இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொன்ன வரலாறே இல்லை. ஆகவே இரண்டு நாட்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். நீங்கள் ஆர்ப்பரித்து வருகிற போது ஈரோடு என்ன ஆகப் போகிறது என்பதுதான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆர்ப்பரித்து வருகின்ற போது பல கட்சியில் இருக்கின்றவர்கள் இங்கே சாறை சாறையாக வருகிற காட்சி நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதான் நடக்கப் போகிறது. நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்பதல்ல, எங்களோடு ஏர் வருகிறார்கள் என்பது.